உபத்திரப்படுகிறவர்களுக்கு ஊக்கமுள்ள சிநேகிதருமாய் கஸ்திப்படுகிறவர்களுக்கு உமது ஆறுதல் உதவிகளை ஏராளமாய் பொழிகிறவருமாயிருக்கிற பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, இத்தேவாலயத்தில் உம்மை தேடி வணங்க வருகிற நிர்பாக்கிய பாவியின் பேரில் நீர் வீற்றிருக்கும் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தினின்று கிருபாநோக்கம் பாவித்தருளும். நீர் ஒரு நாள் போலோனியா பட்டணத்து பொக்கிஷபதியான ஓர் பெண் பிள்ளைக்கு கேள்வி அருளி இந்த வார்த்தைகளை ஞாபகப்படுத்தி கொள்ளும். தொடர்ச்சியாய் 9 செவ்வாய்க்கிழமை போய் நமது சுரூபத்தை சந்தித்து வருவாயானால் உன் மன்றாட்டு கையேற்றுக் கொள்ளப்பட்டதென்று நீ அறிந்து கொள்வாய் என்று திருவுளம் பற்றினீரே. இந்த கட்டளை நிறைவேற்ற வேண்டி உமது சுரூபத்தை இக்கோயிலில் சந்திக்க வந்து அதன் முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்து உமக்கு என் அவசரங்களை சொல்லி காட்டுகிறேன். மகா பேறு பெற்ற புனிதரே, கிருபை தயாபத்தின் விலை மதிக்கப்படாத பாத்திரமே, பரிசுத்தனம் முதலிய சகல புண்ணியங்களும் விளங்கும் மாணிக்கமே, அடியேன் உம்மை வணங்கி உமது சுரூபத்தை தோத்தரிக்கிறேன். இச்சிறுபத்திற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு என் ஆத்மத்தை தாழ்த்தி என் அவசரங்களை உமக்கு சொல்லி காட்டி இரக்கமுள்ள உமது இருதயத்தின் தயாளத்தை கெஞ்சி மன்றாடுகிறேன். உமது சிறுபத்தில் இல்லாமல் வேறெங்கே நான் உம்மை கண்டடைவேன்? உமது பீடத்திற்கு அருகாமையிலின்றி வேறெங்கே நான் உமது அருகில் நெருங்குவேன்? புனிதராகிய நீரின் கண் முன்னே நிற்பதை காண்பேனாகில் உம்மை மகிமைப்படுத்த நான் எவ்வளவோ தீவிரத்துடன் ஓடி வருகிறேன். உமது திருப்பாதங்களை தாட்சியுடன் வணங்கி முத்தம் செய்ய எவ்வளவோ ஆசைப்பேன். உம்மை கட்டி முத்தமிடமும் உம்மிடத்தில் பேசவும் என் ஆவல் எவ்வளவோ பெரிதாயிருக்கிறது. இவ்விசேஷ கிருபை எனக்கு கிடையாதல்லையோ? உம்மையே பார்க்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தால் நான் உமக்கு எவ்வித மகிமைகளை செலுத்துவேனோ?
அந்த மகிமைகளை உமது சுரூபத்திற்கு செலுத்த ஆசிக்கிறேன். ஆகையால் புனித அந்தோணியாரே, நான் உம்மை வணங்குகிறதல்லாமல் நான் உமக்கு செலுத்த வேண்டிய மேலை மரியாதையோடு குற்றம் நிறைந்த என் சிரசை உமக்கு முன்பாக தாழ்த்தி பாவைக்கரப்பட்ட என் கண்களை உமது பேரில் நோக்குகிறேன். கஸ்திப்படும் என் இருதயம் உம்மை நோக்கி தாவுகிறது. ஆத்துமங்களுக்கு உண்மையான ஆறுதல் தரும் உன்னத தூய அந்தோணியாரே, என் துன்மார்க்கங்களை முன்னிட்டு உமது ஆதரவை அடைய நான் அபாத்திரவன் என்பது உண்மையிலும் உண்மை. என்றாலும் தெய்வ மகத்துவம் உமது மன்றாட்டின் உதவியினாலும் நீதிமான்களை மாத்திரமல்ல, ஆனால் இன்னமும் மெய்யான பக்தியோடும் திரளான நம்பிக்கையோடும் உம்மை நாடி வரும் பாவிகளையும் ஆறுதல் படுத்த சித்தமாயிருக்கிறீர். ஆகையால் என் நெருக்கடியான அவசரங்களில் நான் உம்மை அண்டி வந்து என் முழு இருதயத்தோடு உமது தயாள நெருக்கத்தை நோக்கி அபயமிடுகிறேன். என் வேண்டுதல் உமது சந்நிதி மட்டும் வரக்கடவது. இரக்கமுள்ள இருதயமே, என் பெருமூச்சுகள் கேட்கப்பட கடவது. என் அன்புக்குரிய தந்தையே, என் இக்கட்டு ஏக்க கலக்கங்களை நீர் அறிவீர். நான் கேட்பதை கடவுளிடமிருந்து நீர் எளிதில் அடைந்து கொடுப்பீர். உமது கரங்களால் தொடப்பட சித்தமான நேசத்துக்குரிய இயேசு உமது ஆசைக்கு இணங்காதிருப்பாரோ? உலகு எத்திசையிலும் அதிசயிக்கப்படும் உமது இரக்க பெருக்கத்தை நான் கொண்டாட விடை கொடுத்தருளும். நிர்பாக்கிய பாவியின் மட்டில் நீர் காட்டும் உதாரத்துணத்தையும் உருக்கமுள்ள விசுவாசத்தோடு உம்மை மன்றாடுகிற நிர்பாக்கியர்களை ஆறுதல் படுத்த நீர் எடுத்துக்கொள்ளும் கவலையையும் உமது ஒத்தாசை கேட்ட ஏறக்குறைய சகலரும் ஏற்கனவே கண்டறிந்து இருக்கிறார்கள். ஆகையால் என் மன்றாட்டை உமது பாதுகாவலில் வைக்கிறேன். என் ஆசை விருப்பங்களை உமது நல்ல இயேசுவுக்கு ஒப்புக்கொடும். அவர் அவைகளை தமது திருசித்தத்தின்படியே கேட்க கடவாராக. ஆமீன்.